வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் நீங்கள் கொடுத்த அன்பும் பேராதரவும் இன்றைக்கி நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை கடந்து வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயந்தான் காரணம் என்னன்னா, நான் நம்பக்கூடிய நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லதே வந்து சேரும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தில் உண்மையான ஒரு விஷயம். எதை மனசில் விதைக்கிறோமோ, எதை தேடுறோமோ அதுதான் நம்ம லைஃப்பில் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லா விஷயமா அமையும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. மிதுன ராசிக்காரர்கள், அதாவது இந்த நேரத்தில் இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை உருவாக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த ராசியில் இந்த மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்களும் நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகவே மிக அற்புதமான ஒரு பதிவு, ஸ்கிப் பண்ணாமல் முழு முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி, கந்திருஷ்டி கற்பூரம் ரெண்டுமே இப்போ எல்லாருடைய வீட்டுக்குமே போய் சேர்ந்துட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதைத்தான் நான் வந்து எதிர்பார்த்தேன். என்னன்னா, நீங்கள் ஒரு நல்ல எதிர்காலத்தை எதிர்நோக்கி அதற்கான தேடல் கொண்ட நபர். அப்போ உங்களுக்கு இது போன்ற மிக சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருட்கள், நம்முடைய கணிப்புகள் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அதுதான் அந்த ஈர்ப்பு விதி, சரிங்களா? ஆகவே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சாம்பிராணிக்கெல்லாம் இன்னுமே அந்த ஆஃபர் இருக்குது. வேணுன்றவங்க அந்த ஆஃபரில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பர் தான், ரெண்டும் ஒரே நம்பர் தான், சரிங்களா? சாம்பிராணி வேணும்னாலும் இந்த நம்பர்லேயே வாங்கிக்கலாம். கண் திருஷ்டி கற்பூரம் வேணும்னாலும் இதே நம்பர்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கான இந்த அற்புதமான பதிவை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணநலன் கொண்டவர்கள்? ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இங்கே ஒரு ஒவ்வொரு பண்புகள், குணநலன்கள் இருக்குது. அந்த குணங்கள் அந்த குணநலன்கள் பெரும்பாலும் அவர்களுக்கு வந்து கனெக்ட் ஆயிரும், சரிங்களா? அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்திற்கான தேடல் அதிகமாக கொண்ட நபர்கள். ஆனால் என்னன்னா, யாராவது ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையால தான் அவ்வப்போது இவர்கள் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் பார்த்துடுறாங்க. இந்த ராசியில பார்த்தீங்கன்னா மிருகு சீரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இவங்கெல்லாமே கிரகநிலை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா ராசியில குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்காரு, சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்காரு, சூரியன் புதன் கேது சுகஸ்தானத்துல செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், சரிங்களா? அப்ப சனி பகவான் வக்கரத்துல இருக்கார், சரிங்களா? அப்ப இந்த கிரகநிலை மாற்றங்கள் பதினொன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாசத்துல பதினொன்னாம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து புதன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்த பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுறாரு. அடுத்த நாளே பதினஞ்சாம் தேதியே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்த நாள் பதினாறாம் தேதியே அன்று தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியா இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சுகஸ்தானத்திலிருந்து புதன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த கிரகநிலை மாற்றங்கள் தான் இந்த மாதத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில மாற்றத்தையும் கொடுக்க இருக்கு. இடமாற்றம் நிச்சயம் உண்டாகும். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வீடு மாத்துறதுக்கான, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து இன்னொரு வேலைக்கு இடம் மாற்றம், இந்த இடம் மாற்றம் என்பது இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இவர்களை வந்து சேரும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மிதுன ராசியில பிறந்தவர்களா இருந்தீங்கன்னா இந்த ஒன்று வாடகை வீட்டுல இருந்து இன்னொரு வாடகை வீடு வேற இடத்துக்கு பார்த்துட்டு இருப்பீங்க, இல்லைன்னா வேலை இந்த வேலையிலேருந்து வேற வேலை வேற ஒரு இடத்துல கிடைக்கிறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருப்பீங்க. இது உண்மைன்னா, இது நீங்க இப்ப நடந்துட்டு இருக்குன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லி உறுதிப்படுத்திக்கோங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா அப்பதான் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும் நம்முடைய கணிப்புகள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்றது. சரிங்களா? கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு நேரம். இவ்வளோ நாள் நீங்கள் அலட்சியமாக இருந்திருக்கலாம், இவ்வளோ நாள் நீங்கள் சில விஷயத்தை கண்டும் காணாமல் இருந்திருக்கலாம், இவ்வளோ நாள் எல்லாரிடமும் நீங்கள் வெகுளியாக இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே மிதுனராசிக்காரர்கள் எல்லார்கிட்டையும் வெகுளியாக எல்லாத்தையும் முழுமையாக நம்பி, யார் எதை சொன்னாலும் கண்ணை மூடிட்டு நம்பிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டுலாம் இருந்தால் வேலைக்கே ஆகாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி கண்மூடித்தனமாக நீங்கள் ஒருத்தர் மேலே வச்ச நம்பிக்கை என்ன விளைவுகளை ஏற்படுத்துச்சு, எந்த நம்பிக்கை துரோகத்தை கொடுத்துச்சு, எந்த ஏமாற்றத்தை கொடுத்துச்சுன்றது எல்லாமே நீங்கள் ரியலாக லைவ்ல பார்த்துருப்பீங்க, உங்கள் லைஃப்பில் லைவாக பார்த்துருப்பீங்க. ஆனால் இனிமேல் அதெல்லாம் நடக்க விடாமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கார். இப்போ நம்ம சொன்ன இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கான மன திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலம். சரிங்களா? தொழில், வியாபாரம், வேலையில் உங்களுடைய புதிய அணுகுமுறை தான் கை கொடுக்கும். பழைய பழைய ஸ்டைல் உங்களுக்கு செட்டே ஆகாது. மிதுன ராசிக்காரர்கள் இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த அந்த லைஃப் ஸ்டைல் இன்னுமே முழுமை முழுமையாக உங்களுக்கு திருப்தியை கொடுக்கல. அது ஆமாவா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த அந்த லைஃப் ஸ்டைல் அது எந்த, ஏன்னா இந்த ராசியில் எல்லா ஊர்லேயும் வெவ்வேறு சூழ்நிலையில் வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு குடும்ப சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை கிடையாது. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு இந்த ப்ராப்ளம் தான் இருக்குன்னா எல்லாருக்கும் அதே ப்ராப்ளம்லாம் இருக்காது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சரிங்களா? அவரவர்கள் சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஆனால் அடிப்படையில் பேசிக்காக இந்த ராசிக்காரர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சில விதிமுறைகள் இருக்கும். அப்படிப்பட்ட விதிமுறைகளில் ஒன்று தான் இப்போ நீங்கள் பழைய லைஃப் ஸ்டைலில் நீங்கள் பண்ணிட்டு இருந்த அதே வழிமுறையெல்லாம் இன்னை வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் நினச்ச திருப்தியான முழுமையான முன்னேற்றத்தையோ வெற்றியோ கொடுத்துருக்காது. அதுதான் உண்மை. அப்போ அது கொடுக்கல அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அப்போ நீங்கள் போயிட்டு இருக்கிற வழிகள்லேயே இன்னும் சில சிறப்பான வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா வேலையில் தொழிலில் இந்த ராசிக்காரர்களுக்கு எதிரி யார் தெரியுங்களா?
வேறு யாரும் இல்லை, இவங்களே தான். ஆமாம், மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலையிலையும் தொழிலையும் எதிரி யாருன்னா நீங்களே தான். என்னங்க நீங்களேன்னு சொல்கிறீங்க? ஆமாம், ஏன்னா உங்களிடமும் சில மைனஸ் இருக்குது. ஏன்னா நான் வந்து எல்லா ராசிக்காரர்களிடம் அந்தந்த ராசிக்காரர்களுக்கான ப்ளஸ் எல்லாம் அப்படியே அவங்க பெருமைப்படக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களை சொன்னாலும் இங்கே எல்லா மனிதர்களிடமும் கண்டிப்பாக ஒரு மைனஸ் இருக்கும், சில விஷயங்கள் பிடிக்காத விஷயங்கள் இருக்கும், இது எல்லாமே இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? அப்படி மிதுன ராசிக்காரர்களிடம் பார்த்தா தள்ளி போடுறது ஒரு விஷயத்த ஒரு விஷயத்தை அப்புறம் பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், நாளா நாளைக்கு பண்ணலாம், நல்ல நாள் அடுத்த வருஷம் ஒரு நல்ல நாள் வருது அப்போ பண்ணிக்கலாம் இப்படின்னு சொல்லி தள்ளி போடுறது சோம்பேறித்தனம், அலட்சியம். இதுதான் இதுதான் இந்த ராசியில பிறந்தவர்கள் பலரும் இன்னை வரைக்குமே ஐயோ நேரத்தையும் காலத்தையும் நான் வேஸ்ட் பண்ணிட்டேனே, இந்த நேரத்தில் இந்த நான் பண்ணாமல் இருந்திருக்கலாம், இதை நான் பண்ணியிருக்கலாம், இதை நான் செஞ்சிருக்கலாம், இதை நான் செய்யாமல் இருந்திருக்கலாம்னு சொல்லி இவர்களை போட்டு மனசை குழப்பிட்டு இருக்கும். குறிப்பாக மிதுன ராசியில பிறந்தவர்கள் யார் யாரெல்லாம் கடந்த காலத்தில் அவசர முடிவுகள் எடுத்தீங்களோ, உங்களுடைய திருமண விஷயமாகட்டும், வேலை விஷயமாகட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு அவசர முடிவுன்றது எந்த காலகட்டத்திலையும் சரியான தீர்வை கொடுக்கவே கொடுக்காது. அதை ஏன்டா அந்த அவசர முடிவை எடுத்தோம், எதுக்குடா இதை நம்ம பண்ணோன்னு தான் ஃபீல் பண்ண வைக்கும். அது இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இந்த ராசிக்காரருடைய நிறைய பேருடைய ஜாதகங்கள் இந்த ராசிக்காரர்களை பார்க்குறப்ப கனெக்ட் ஆகணும் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் நாங்கள் அவசர முடிவு எடுத்து தான் நான் லைஃப்பில் பல விஷயத்தில் மாட்டிக்கிட்டேன், என்னுடைய பாதையே வந்து தடம் புரண்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னவங்க தான் நிறைய பேர். ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அவசர முடிவு உங்கள் லைஃப்பில் என்றைக்குமே பெரும்பாலும் செட் ஆகாது, நல்ல ஒரு தீர்வை கொடுக்காது. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் கணவன் மனைவிக்கிடையே இருந்த வாக்குவாதம் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுடைய லைஃப்பில் கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள் அந்த அளவுக்குலாம் வராது. ஆனால் வந்துச்சுன்னா மூணாவது நபர்களால் வரும். நல்லா நோட் பண்ணி பாருங்க. கணவன் மிதுன ராசியாக இருந்து மனைவி மிதுன ராசியாக இருந்து நீங்கள் ரெண்டு பேரில் யார் எந்த எந்த நபர்கள் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் ஒற்றுமையாக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க, ஒன்றா தான் இருக்கணும்னு நினைப்பாங்க, சண்டை போடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் எங்கேருந்து அந்த சண்டை வருதுன்னா, எங்கேருந்து அந்த பிரச்சனை வருதுன்னா வெளிநபர்களால் வருது. சொந்த பந்தங்கள், நண்பர்கள்னு சொல்லி நடுவில் வந்து பூதுறாங்க பார்த்தீங்களா, இவங்க பண்ணி வைக்கிறதா எல்லா பிரச்சனையும். தேவையில்லாமல் அதை இங்கே இவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்றது, இவங்களை பற்றி அவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்றதுன்னு சொல்லி நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரிச்சு விட்டுட்டு அதில் ஒரு அல்ப சந்தோஷத்தை பார்த்துட்டு போகக்கூடிய நபர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆகவே கணவன் மனைவிக்கு இடையே மிதுன ராசிக்காரங்க எந்த பிரச்சனை எந்த சண்டைனாலும் தயவு செஞ்சு அந்த சண்டையும் பிரச்சனையும் தீர்த்து கொள்ளக்கூடிய திறமையும் விட்டு கொடுத்து போகிற தன்மையும் உங்களுக்குள்ளேயே இருக்கு. இதை நீங்கள் வெளியே தேடிட்டு மற்ற நபர்கள் வந்து உங்களுக்கான உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்களான்னு நினைக்காதீங்க. உங்கள் உங்கள் லைஃபுக்கு இல்லாத அக்கறை யாருக்கும் கிடையாது.
உங்கள் லைஃப் மேலே உங்களுக்கு தான் அக்கறை இருக்கும். இங்கே வெளியிலேருந்து வந்து பேசி பஞ்சாயத்து பண்ணுற நபர்களுக்கெல்லாம் நீங்கள் வாழ்ந்தா என்ன, வாழ்னினா என்ன, ஒன்று சேர்ந்தா என்ன, சேர்லினா என்ன, அவங்க அவங்க வாய்க்கு வந்த விஷயங்களை தான் பேசிட்டு போவாங்க. ஆகவே அவரவர்களுடைய வாழ்க்கையின் முக்கியத்துவம் அவரவர்களுக்கு தான் தெரியும். இங்கே நீங்கள் சண்டை போடுற, பிரச்சனை பண்ணுற ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு தான் இழப்பு. எந்த நல்லதையும் கொண்டு வந்து சேர்க்க போகிறதில்ல நீங்கள் சண்டை பண்ணுறது, கத்துற ஒவ்வொரு நிமிஷமும். ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் கணவனும் கணவன் மனைவிக்கு இடையே வேற்று மனிதர்களால், வேற்று வெளிநபர்களால் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கோங்க இந்த நேரத்தில். சரிங்களா? அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு என் இந்த நேரத்தில் எதிர்பாராத சில வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் உயர்வதற்கான சில வழிகள் பிறக்கும். ஆனால் விமர்சனங்கள் உங்களை தா உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும், தேவையில்லாத விமர்சனங்கள். அதே போல் ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் வேலை பளு அதிகமாக இருக்கும். ஷிஃப்ட் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்னப்பா இது நம்மளை வச்சு இவங்க எப்படிலாம் பண்ணுறாங்களேன்ற மாதிரி மைண்ட் செட்டெல்லாம் வரும். குறிப்பாக இந்த மிருகசீரிஷம் மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா அப்படின்ற எண்ணம் இந்த நேரத்தில் அதிகமாக ஓடிட்டு இருக்கும். இல்லைனா தொழில் வியாபாரத்தில் இங்கு அதை நல்லா லாபத்தை கொண்டு வர்றதுக்கு என்ன திட்டங்களை புதுசாக ஏதாவது ஒரு வழிகள் கிடைக்காதான்னு சொல்லி தேடக்கூடிய நபர்களாக தான் இப்போ இருப்பாங்க. சரிங்களா? அதே போல் தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் வசூலாயிரும். வாகனங்கள் மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. குறிப்பாக வெளியூர் நபர்களால் புதிய சில ஆர்டர்களோ அல்லது வேலைக்கான நல்ல செய்திகளோ வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் கருத்து வேறுபாடுகளை எதிர்கொள்ளக்கூடிய காலமாக இருக்கும். சரிங்களா? வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முக்கியமாக யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் தெரிஞ்சோ தெரியாமலோ அவதூறாக எதையும் பேசிடாதீங்க. சரிங்களா? நீங்கள் எதர்ச்சியாக பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் இங்கே செவுத்துக்கும் காது இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக பின்னாடி உங்களுக்கான கெட்ட பேரை உருவாக்கி விட்ரும். யாரை பற்றியுமே இந்த நேரத்தில் பேசாதீங்க தயவு செஞ்சு. அதே போல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய உடைமைகளை கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள், இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் எந்த வேலையும் மன திருப்தியோடு செய்வதற்கான அமைப்புகள் இருக்குது. சாமர்த்தியமான பேச்சு கண்டிப்பாக வேணும். இந்த நேரத்தில் நீங்கள் பேசக்கூடிய சாமர்த்தியமான பேச்சு தான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் வெற்றியும் உண்டாக்கும். பணவரவு இருக்குது. கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் பிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? புதன்கிழமையானா இப்போ நான் சொன்ன இந்த எல்லா நட்சத்திரக்காரங்களுமே, குறிப்பாக மிதுனராசியில் பிறந்தவங்க எல்லாருமே புதன்கிழமையானா பெருமாள் வழிபாடு, பெருமாளை அர்ச்சனை செய்து வணங்க தடை தாமதங்கள் விலகுவதை பார்ப்பீர்கள். அதே போல் இந்த மாதத்தில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமைகள்னு எடுத்துட்டிங்கன்னா வியாழன், ஞாயிறு, புதன்கிழமைகள். சந்திராஷ்ட தினம தினங்கள்னு எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு, நாலு அஞ்சு ஆறு தான். நல்ல மாற்றத்தை தரக்கூடிய எண்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இருபத்தி நான்கு, இல்லை நீங்கள் வந்து ஆறு, இந்த மாதிரி எண்கள். சரிங்களா? குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது. ஆகவே மிதுனராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் ரீதியான கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான். சரிங்களா? நானும் பல பதிவுகளில் படித்து படித்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறேன். கிரக நிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு மனிதன் மாறி மாறி பலன்களை அனுபவிச்சுட்டே தான் இருப்பான். ஆனால் ஆழ் மனதில் மனிதன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் தொடர்ச்சியான நன்மை நடக்குதான்றதான் எந்த ஒரு மனிதனுமே எதிர்பார்க்குறான். கரெக்டுங்களா? எனக்கு நல்லது நடக்கணும், எனக்கு நல்ல மாற்றம் கிடைக்கணும், எனக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும். ஐயா, அடிப்படை அஸ்திவாரத்தில் ஒரு மனிதன் தேவைப்படக்கூடிய விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஒரு மனிதன் நல்லா வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் எந்த தவறுமே இல்லை. அது அது பேராசையே கிடையாது. சரிங்களா? அது வந்து அது அந்த ஒரு ஆசைக்காக அந்த மனிதன் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிகளை பொறுத்து தான் இருக்குது. அது ஆசையா பேராசையான்றது. சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு புத்தி கூர்மை, மனத்தெளிவு, அதுதான் இவர்களுக்கான நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதே போல் நான் சொல்லிகிட்டே இருந்தேன், அதிகாலையில் யார் யாரெல்லாம் எந்திரிச்சிட்டு இருக்கீங்க அலாரமே இல்லாமல் அப்படின்னு கேட்டேன். நிறைய பேர் சொன்னீங்க. உங்கள் எல்லாருக்குமே பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி கனெக்ட் ஆயிருச்சு. அதை நீங்கள் முதல்ல நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் கனெக்ட் ஆயிட்டீங்க. இனி வரக்கூடிய காலம் ஏறுமுகமாக தான் இருக்கும், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக தான் இருக்கும். அதனால தான் அற்புதமான ஒரு ஃபார்முலாவை நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த பக்கம் சுயஜாதகம், அந்த பக்கம் பிரபஞ்சம், நடுவில் நிற்கக்கூடிய மனிதன் தான் நீங்கள், நானே எல்லாமே. இதை எப்படி தராசு தட்டில் வச்சு ஹேண்டில் பண்ணுற மாதிரி கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த மனிதன் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவான். சரிங்களா? ஆகவே இந்த பதிவும் நண்பர்கள் உறவினர்கள் எப்போ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. மற்ற எதேதோ விஷயத்துக்கு நம்ம ஆன்லைனில் நேரத்தை செலவு பண்ணுறோம். கொஞ்ச நேரம் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக எதிர்காலத்தை வெற்றிகரமாக உங்கள் கையில் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட வச்ச அந்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காது. ஒவ்வொரு சின்ன அசைவுகளுக்கும் காரணம் இருக்குது. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதுக்கு மிகப்பெரிய காரணம் இருக்குது. ஏன்னா நீங்கள் நல்லதை தேடக்கூடிய நபர். அதனால தான் உங்கள் கண்ணில் இந்த பதிவு பட்டிருக்கு. இனி நீங்கள் தேடிய நல்லது ஒவ்வொன்றாக உங்களை வந்து சேரும். இறைவனுடைய அருளால் இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.